கை சேரும் காலம் வரும், எல்லாமே மாறிவிடும். எனக்கு அழுக வருது. ஏன்னா பாடுற அன்னைக்குன்னு இந்த பாட்டை கரெக்டாக பாடிடணும், சார்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும் அப்படின்னு தான் தோணுச்சு. பாட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கு நீ எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லி எங்களை வளர்த்தாங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதுக்கான உழைப்பு மட்டும் போடுங்க.
நம்ம super singer கதைக்கு வருவோம். நீங்க எப்ப ஜாயின் பண்ணீங்க? super singer ஆடிஷன்லாம் போகும்போது உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
வீட்லலாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? அது வீட்டுக்காரர் தான் சப்போர்ட்டா?
ஆ கண்டிப்பாக. அவர் தபிலிஸ்ட்டு தான். நான் திருவையாறு மியூசிக் காலேஜில் படிக்கும்போதே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்.
அத சொல்லுங்க போத.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து என்னுடைய வயசில் கொஞ்சம் பெரியவர். ஆனால் அவர் நான் செகண்ட் இயர் படிக்கும்போது ஃபஸ்ட் இயர் வந்து மிருதங்கம் ஜாயின் பண்ணார். நாங்கள் எல்லோரும் காலேஜுக்கு வெளியில் ப்ரோக்ராமுக்கு இதுக்கெல்லாம் பாடல்கள் தயார் பண்ணி போய் பாடுவோம். அப்படி பாடும்போது நண்பராக இருந்தவர் ரொம்ப எல்லார் மேலேயும் மரியாதை அன்பெல்லாம் வச்சுருப்பாரு. அதனால சரி இவர் நம்மளுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாக்கா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் தான் போய் ப்ரப்போஸ் பண்ணி.
பரவாயில்லையே.
ஆமாம்.
வீட்ல எப்படி அவர் ஒத்துக்கிட்டாரா நீங்க சொன்னோன்னே?
சொன்னோன்னெல்லாம் ஒத்துக்கல அவர்.
ம்.
அவர் அப்போ காரைக்காலில் ஏதோ ஒரு ஆர்கெஸ்ட்ரால அப்போ தான் சுதி சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு தபேலாக்கு. நான் ஃபோன் பண்ணி, நான் ஃபோன் பண்ணலை அன்னைக்கு last exam semester third year, என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி எப்பயாச்சும் சொல்லுப்பா அப்படின்னு ஃபோன் பண்ணி, அண்ணே சுகந்தி உங்களை லவ் பண்ணுறாளாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுக்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னாரு. நான் வாங்கி ஹலோ அப்படின்னேன். உனக்கு என்ன லூஸா, நீ படிக்க வந்தியா லவ் பண்ண வந்தியா, ஒழுங்காக படிக்கிற வேலையை பார்த்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு கிளம்பு அப்படின்ட்டாரு. அவ்வளோதான் சொன்னது. அதுக்கு பிறகு ஐயோ நான் நான் நினச்சேன் அவர் எல்லார் மேலேயும் அன்பு வச்சுருக்கவும் என் மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்பு இருக்கும், நம்மளை லவ் பண்ணுறாரு. ஒரு அக்கா வேற சொல்லிவிட்டாங்க, அவர் உன்னை லவ் பண்ணுறது போல இருக்கு, உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அது மண்டைக்குள்ள ஏறினோன்னே அதை நம்பிக்கிட்டு நானும் போய் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன். பார்த்தாக்கா அவர் லவ் எல்லாம் பண்ணலை. ஏ எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் எப்படி பேசுறேனோ அப்படி தான் உன்கிட்ட பேசினேன், உன்கிட்ட யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டாரு. அப்புறம் நான் அவர்கிட்ட பேசுகிறதே இல்லை. அப்புறம் அவ ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வழியக்கா கால் பண்ணார். சரி இவர் முகத்தில் இனிமேல் முழிக்கக்கூடாது, அசிங்கமாயிடுச்சு, நம்ம லவ் சொல்ல பிறகு ஒருத்தர் இல்லைன்ட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் ட்ரைனிங்கும் வேறு காலேஜில் படிக்கணும், மியூசிக் காலேஜ் மதுரையில் படிச்சிட படிக்கணும்னு பிளான்லாம் போட்டேன். நான் சொல்லிட்டேன், நான் இனிமேல் திருவையாறுக்கு வரல, நான் ஒருத்தர்கிட்ட பல்பு வாங்கிட்டேன், நான் மதுரை காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு, நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி சொல்ல முடியும். அப்புறம் ஏய் மரியாதையாக வந்துரு காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அப்புறம் அவர் முகத்தில் முழிக்கவே எனக்கு வெக்கமாகவே இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் போவோம் நிமிந்து, ஏன்னா அவர் தேர்ட் இயர், நான் டீச்சர் ட்ரைனிங் அப்போ போட்டிருக்கேன். நிமிந்து பார்க்குறதுக்கே வெக்கமாக இருக்கும், ஐயோ வந்துட்டார் வந்துட்டாருன்னு. அப்புறம் மறுபடியும் பேசி ப அவர் பேசி புரிய வச்சார், இந்த மாதிரி இவ்வளோ சிரமங்கள் இருக்குது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், நீ சின்ன பிள்ளை, நீ பாட்டுக்கு சொல்லிட்ட, நான் எப்படி உடனே ஓகே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் லைஃப் லாங் நீ என்னோட இருக்கிறான் தான் நான் உன்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இல்லைனாக்கா வேண்டாம், உனக்கு ஏற்ற நல்ல பையனாக வருவான், நீ அவனையே மேரேஜ் பண்ணிக்க, இன்னும் உனக்கு நிறையா நாட்கள் இருக்குது, என்னை விட பெஸ்ட்டாக உனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். இல்லை இல்லை உங்களை விட எனக்கு பெஸ்ட்டெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு அப்புறம் இங்கே எம்ஏ படிக்கும்போது தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அது எங்களோட திருமணம் ஒரு முற்போக்கு திருமணம், ஒரு கம்யூனிஸ்ட் மேடையில் கீழ் வெண்மணியில் தான் நடந்துச்சு.
ஆனா அவருக்கு வந்து பிடிச்சிருந்தது உங்களை, அவர் தான் சொல்லாம வச்சிருந்தாருங்களா?
இல்லை என்னன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு கேஸ்ட்டு.
ம்.
அப்போது அவங்க ஜாதியை தூக்கி உயர்த்தி பிடிக்கிறவங்க என் வீட்டுக்காரர் வீட்டில், அவரை தவிர நம்ம வீட்டில் வந்து எப்படி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? கல்யாணம் பண்ணோன்னே அவங்க ரெண்டு பேரையும் கொன்றுவாங்க. இப்போ தான் லவ் மேரேஜ், சாதி மறுப்பு திருமணம் பண்ணால் அந்த வேலையெல்லாம் நடக்குதா? அதனால எங்கள் அம்மாவுக்கு அவர் வயசு கூட இருக்கிறாரு, அவங்க வேற ஆளுங்க, உன்னைய கொண்டு போய் கொ கொண்டு போய் கொல்றதுக்காக நான் உன்னைய பெற்றேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் அப்படின்னு சென்டிமெண்டாக லாக் பண்ணாங்க. இருந்தாலும் அவர் அவங்க வீட்டில் கேட்டு பார்த்தாரு. அதெல்லாம் அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தால் நாங்கள் வெளியில் போயிடுறோம் அப்படின்னு அவங்க அவங்க சொந்தக்கார அவங்களாம் சொன்னோன்னே, சரி நீங்கள் யாரும் வெளியில் போக வேணாம், நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்தார். எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் வாழ்க்கையிலே ரொம்ப குற்ற உணர்ச்சியை அடையிறது அதுதான், எங்கள் அப்பா கிட்ட சொல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிட்டேனே. ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் அம்மாக்கெல்லாம் தெரியும், அப்பாவுக்கு மட்டும் தெரியவே தெரியாது.
இப்போ உங்க வீட்டுக்கார சைடு ஏத்துக்கிட்டாங்களா எல்லாருமே?
ஆ ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு பையன் ரெண்டு பொண்ணு, ரொம்ப அன்பு பையன் மேலே.
நல்லா நல்லா பேசுறாங்க.
கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தாங்க. கடைசியில் சென்னையில் வந்து வீடு பார்த்து பால் காய்ச்சி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆனா அதுக்கப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சாங்களா அப்பா அம்மா அவங்க வீட்ல எல்லாம் சேர்ந்து ரிசப்ஷன் மாதிரி எது?
இன்னும் நம்ம அப்பா அம்மாவும் என் மாமனார் மாமியாரும் மட்டும் ஒன்றும் சேரலை. நம்ம அம்மாவும் அவங்களும் பேசிக்கிட்டது இல்லை. இன்னும் எங்கள் மாமியார் எங்கள் அம்மாவை ஏற்றுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். குறை சொல்கிறேன் அப்படிலாம் இல்லை. ஏன்னா அவங்க வளர்க்கப்பட்ட முறை, அவங்க பார்த்த மனிதர்கள் அப்படி. அதனால அவங்க அவங்கள வெறுக்கலாம் எப்படியாச்சும். ஏன்னா இப்போ என் தங்கச்சி வந்து எ எங்கள் சொந்தக்கார ஒருத்தவங்க சொன்னாங்க, பொம்பளை பிள்ளைனாலலாம் மாளிகை மாளிகை கட்ட முடியுமா அப்படின்ட்டாங்க. அதனால வீடு கட்டிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அது மேரேஜ் பண்ணிக்கல. அதனால வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு பால் காய்ச்சறதுக்கு என் மாமியாரை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சமைச்சு நான் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை அம்மா வீட்டில்.
கண்டிப்பா நடக்கும்க்கா. super singer நீங்க வந்து எப்ப போனீங்க? கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு, இங்கதான் சென்னையில வந்து இருந்துட்டீங்க. எப்ப ஆடிஷன் அட்டன் பண்ணீங்க?
ஆடிஷன் வந்து நான் திருச்சியில் தான் அட்டன் பண்ணேன். ஏன்னா போனால் நம்ம செலக்ட் ஆகுற மாதிரி தயாரில் போகணும். நம்ம போய் தோத்துட்டு, ஏன்னா நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட பிர சின்ன பிள்ளையிலேருந்து நிறைய பிரச்சனைகளை சுமந்து அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மைண்டுக்குள்ளே அந்த அம்மாவோட சப்போர்ட் பண்ணுறது, அம்மா காலையிலே அந்த பழைய சோறு அள்ளி அந்த தூக்குச்சட்டியில் போட்டுக்கிட்டு குழம்பு இருக்கோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் போகும்போது காலைல சாப்பிட்டு போகணுன்னா அவங்க ஒழுங்காமல் சாப்பிடாம போகிறது, அந்த ரொம்ப அந்த மன இறுக்கத்துக்குள்ளே இருந்தனால திருப்பி திருப்பி போய் தோற்று போகிறதுக்கு நம்ம தயாராகக்கூடாது. போனால் ஜெயிக்கணும், உள்ளே போகணும், இல்லைன்னா கலந்துக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் அப்புறம் ஆடிஷனில் போய் எல்லோரும் ஃபோர்ஸ் பண்ணாங்க போங்கன்னு, வந்து கலந்துக்கிட்டோம்.
ஆடிஷன் போன போது நீங்க பாடின பாட்டு இது?
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
சூப்பர் சூப்பர்க்கா. ஆனா உங்க சிக்னேச்சரே ஃபோக் சாங்ஸ் தான், கிராமிய பாடல்கள்.
ஆமா,
ஆடிஷன்ல இந்த பாட்டு எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க?
ஃபோக்கும் பாடினேன், இந்த பாட்டும் பாடினேன். ஏன்னா நம்ம செலக்ட் ஆகுறதுக்கு உள்ளே போயிட்டோம்னாக்கா, ஏன்னா மொதல் வருஷம் வந்து செந்தில் அண்ணனும் ராஜலட்சுமி அக்காவும் வந்து நாட்டுப்புற பாட்டு பாடி அவங்க இது பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷமும் போகும்போது வெறும் நாட்டுப்புற பாட்டாக பாட வைப்பாங்கன்னு என்ன நம்ம நம்புறது? அதுக்காக நம்ம தயார் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து சினிமாலெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபோக் சாங் தான் பாடினோம். இருந்தாலும் சினிமா பாட்டு அங்கங்கே மேடைகளில் சின்ன சின்ன பாடல்கள்லாம் பாடும்போது ஒரு அதுக்கும் தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ் ஆகிக்காச்சு.
பதினஞ்சு படத்துக்கு மேல நீங்க இப்ப சினிமால பாடிட்டீங்க. அதுல நீங்க பாடின ஃபர்ஸ்ட் பாட்டு எது? ஃபர்ஸ்ட் படம், ஃபர்ஸ்ட் படம், ஃபர்ஸ்ட் பாட்டு
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினது ராஜா சார் மியூசிக்கில் தாரை தப்பட்டை.
தாரத்தப்பட்ட இல்ல என்ன பாட்டு பாடுனீங்க?
ஆமாம், ஆனால் பாட்டு வெளியில் வரல.
நிஜமா நீங்க சொல்லும் போது எனக்கு தெரியுது. ஓ சரி சரிங்க.
முதல் ரெக்கார்டிங்கே நமக்கு ராஜா சார். உள்ளே வரும்போது எனக்கு பயமே இல்லை. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. Director Bala sir shooting location பார்க்க வந்துட்டு அங்கே ஒரு முற்போக்கு சாங் நான் பாடி, அது ஓகே நல்லா பாடுறீங்க, நீங்கள் சினிமாக்கெலாம் பாடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ கூப்பிட்டா வருவேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது ஃபஸ்ட்டு வாய்ஸ் டெஸ்டிங் பண்ணி பாட சொன்னாங்க ராஜா சாருக்கு முன்னாடியே. இந்த காலேஜில் பாடின அதே பாட்டை இங்கே பாடினேன். அப்போ செலக்ட் ஆகி ஓகே பாடிடுவா அப்படின்னு சார் சொன்னதுக்கு பிறகு ஒரு சூப்பரான ஒரு பூமி பூஜை போடுற பாட்டு ஒன்று பாடினேன். தன்ன நன்னே தான நன்னே தன்ன நன்னே தான நன்னே தானே நானே. கை நிறைய பூவெடுத்து பூவெடுத்து பூசை செஞ்ச புண்ணியத்தால் விளைஞ்சி வந்த பூமி தாயே, அன்னைக்கு நீ விளைஞ்சது போல் என்னைக்குமே விளைய வேணும் எங்க தாயே. தாமரையின் நூலெடுத்து தனி பசுவின் நெய்யுருக்கி ஏத்தி வச்சோம் நெய் விளக்கு பூமி தாயே, ஏகமெல்லாம் பெருகி வந்து மோகமாக விளைய வேணும் எங்க தாயே. அந்த மாதிரி இன்னொன்று சரணம் இருக்கும். பயங்கர எதிர்பார்ப்புல இருக்கும்போது பாட்டு படத்துல வரல.
இப்போ லேட்டஸ்டா ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க, அதுவும் ராஜா சாரோட தான். அது வேற ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்க, உங்களுக்காகவே நான் எடுத்து வச்சேன் அந்த போஸ்ட். இந்த போட்டோ பத்தி சொல்லுங்க, ராஜா சாரை பார்த்ததை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இந்த ஃபோட்டோ வந்து இருட்டுக்காட்டுல பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி அந்த அந்த ரெக்கார்டிங் அன்னைக்குன்னு எடுத்த ஃபோட்டோ.
ம்.
இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ.
இந்த போட்டோங்களா?
ஆமா,
அப்ப அந்த பாட்டு எப்ப பண்ணீங்க? விடுதலை டூல இருட்டு காட்டுல பாட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாடின பாட்டு இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு.
சரி சரிங்க.
ராஜா சார் வீட்டுக்கே வர சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கொரோனா செகண்ட் கொரோனா ஆரம்பிச்சிச்சுல அந்த டைமு. எனக்கு நம்ம பாடகர் மக்கள் இசை பாடகர் மகாலிங்கம் அண்ணா தான் அங்கே சார்கிட்ட வந்து வாய்ஸ் ப்ராக்டிஸ் கொடுக்குறதுக்கு வாசு சார்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்பர் கொடுத்து கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு நாலு சிங்கர் போயிருந்தோம். சார் வீட்டிலேயே பாட வச்சு சுதியெல்லாம் செக் செக் பண்ணாங்க. அப்படி பாடி செலக்ட் ஆகிட்டு அந்த படத்தில் ஒரு பாட்டு பாடணும் எல்லாரும். அதுக்கு பிறகு ஒரு சோலோ சாங் இருக்குன்னு சொல்லிட்டு வாசு சார் கால் பண்ணி, வயசானவங்க குரல்ல பாடணும், நான் ஒரு மெட்டு அனுப்புகிறேன், பாடி அனுப்புங்க, பிடிச்சிருந்தா சார் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாடி ஒரு நாலஞ்சு தடவை பாடி அனுப்பி விட்டுருந்தேன். அப்புறம் ஓகே ஓகே ஆயிடுச்சு. ஆனால் சாருக்கு ராஜா சார் வந்து பாடிடுவாளா அவ அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஃபுல் சாங்கு பாடணும்ல, சும்மா ரெண்டு வரி வாய்ஸ் டெஸ்டிங்காக பாடி அனுப்புறது வேற, ஒரு பாட்டை அவங்க எதிர்பார்க்குற அந்த ஃபீலிங்ஸு, அந்த அவங்க கொடுக்குற அந்த வரிகளை கரெக்டாக பாடணும்ல. பாடிடுவாளாங்க, பாடிடுவா சார் சார் சொல்லியிருக்காரு. வாய்ஸ் இது ப்ராக்டிஸ் கொடுக்கும்போதுமா உன்னை நம்பி சார்கிட்ட சொல்லியிருக்கேன், இது உன் லைஃப், நீ தான் அதை சரியாக பயன்படுத்திக்கணும் சுகந்தி, இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை அழுக வருது. ஏன்னா பாடுற அன்னைக்குன்னு இந்த பாட்டை கரெக்டாக பாடிடணும், சார்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும் அப்படின்னு தான் தோணுச்சு. பாட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கு நீ எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லி எங்களை வளர்த்தாங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதுக்கான உழைப்பு மட்டும் போடுங்க.
பாடி முடிச்சதுக்கு அப்புறம் ராஜா சார் என்ன சொன்னாங்க?
சார் வந்து அப்போ ஒன்றும் சொல்லலை, பாடிட்டு கிளம்பியாச்சு.
இது அதுக்கு பிறகு உலகமைன்னு ஒரு படத்துக்கு பாடுறதுக்கு சாரே ரெக்கமெண்ட். எப்போதும் இந்த வாய்ஸ் டெஸ்டிங்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த வாட்டி வாய்ஸ் டெஸ்டிங் எடுக்கல. வாசு சார் வந்து, அம்மா இத்தனாம் தேதி ஃப்ரீயாக இருக்கீங்களாம்மா, உலகம்மை படத்துக்கு பாடுறதுக்கு கூப்பிட்ருக்காங்கம்மா, சாரே உன்னைய சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உலகம்மைன்னு ஒரு படத்தில், அதுவும் ஒரு சென்டிமெண்ட் சாங்கு தான், நல்லா சூப்பர் பாட்டு.
ராஜா சாரே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அது வெளியாயிடுச்சு, முன்னாடியே வந்துருச்சு அந்த பாட்டு. இது பாடி ரொம்ப மூணு வருஷம் ஆயிடுச்சுல்ல, உலகமே வந்து போன வருஷமே ரிலீஸ் பண்ணி பாட்டு வெளியில வந்துருச்சு.
ஓகே. ஆனா ராஜா சாரே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருங்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பாக. அப்போ அவரு நல்லா பாடிருக்கீங்களா பாடலையா அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. நம்ம அங்கே ஏதோ எஃபர்ட் போட்டிருக்கனால அடுத்த வாய்ப்பு அவங்களே கொடுக்குறாங்கல்ல, அப்போ அதை வச்சு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சார் அப்போ தான் புதுசாக அந்த ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணியிருந்தாங்கல்ல, அப்போது அவங்களுடைய ஸ்டூடியோ ஓப்பனிங்க்கு நாங்கள் இந்த மாதிரி ரெக்கார்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற முதல் அடையாளமே என் குரல் தான் வெளியில் வருது. அந்த சேனலில் வரும் அது ஒரு ரெண்டு வரி. ஆனால் அதை ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கோ எனக்கு பயம். நானே என் வீட்டுக்காரர் மட்டும் சொல்லுவேன், ஏ பாடியாச்சு, லைட்டாக ஒரு குரல் கேட்குது கேட்குது கேட்குது. ஏன்னா நம்ம சொல்ல முடியாதுல்ல அதிகாரப்பூர்வமாக நம்ம பாட்டு வெளியில் வர்ற வரைக்கும். நான் பாடியிருக்கேன்னு இருந்தால் பெருமையாக பேத்திக்கிட்டு இருந்தா பாட்டை எங்கானா ஒன்றத்தை எங்கானா அப்படின்னு சொல்லிவிடுவாங்கல்ல.
<laughs> ஆ. ம்.
அன்னைக்கு நைட்டு போய் ஊரில் இறங்கிட்டு திருப்பி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம குரல் வெளியில் வந்துருந்துச்சு.
ம். ஆனா அது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது ராஜா சாரோட யூடியூப்ல ஃபர்ஸ்ட் வாய்ஸ் உங்களுதுங்கிறது.
மூணு வருஷமா அதை திருப்பி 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 படையப்பால எப்படி அவங்க ரம்யகிருஷ்ணன் அந்த கேசட்டை திருப்பி திருப்பி போட்டு பார்ப்பாங்க, அந்த மாதிரி அந்த சேனலை எனக்கு எப்பப்போ சோகமாக இருக்கோ, வீட்டில் சண்டை வரும், எல்லாமே தானே வரும்ல, சோகமாக இருக்கும்போது இல்லை தனியாக இருக்கும்போது இல்லை ப்ரோக்ராம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணும்போது அதை கேட்டு வந்துடும் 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 அப்படிதான் நினச்சிக்கிட்டேன்.
ஆமா.
அந்த மாதிரி அந்த மூணு வருஷம் அந்த சேனலை திருப்பி திருப்பி நான் தான் பார்த்துருப்பேன்.
<laughs> ஆனா உங்களுக்கு பயம் இருந்ததா? ஏன்னா தாரத்தப்பட்டையில பாடுனீங்க, ஏதோ காரணத்தினால அது வெளியே வரல. அந்த மாதிரி இது வராம இது போயிருமோ, ரொம்ப நாள் ஆகுது அந்த மாதிரி.
ம் ஆமாம், கண்டிப்பாக பயம் வந்துருச்சு எனக்கு.
ஆ.
ரிலீஸ் ஆகுற அன்னைக்குன்னு அந்த லைவ் போட்டிருந்தாங்கல்ல, அப்போது எங்க நம்ம பாட்டை பற்றி சொல்லுவாங்களா, நம்ம பாட்டு இன்னைக்கு வந்துருமா அப்படின்னு பயங்கர இதில் அந்த அப்பப்போ அங்கே இங்கேயே தெரிஞ்சவங்கள்ட்டலாம் கேட்டுக்கிறேன், அந்த பாட்டு இருக்கா இருக்கான்னு. யாருக்குமே தெரியல. அங்கே இப்போ படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணுறவங்க யாருக்குமே தெரியல. ஒன்று வெற்றிமாறன் சாருக்கு தெரியும், இல்லைன்னா ராஜா சாருக்கு தெரியும். உங்கள் ரெண்டு பேருக்கு தான் பாட்டு இருக்கா படத்தில் அப்படின்னு இன்னுமே. அப்போ யார்கிட்ட அவங்கள்ட்ட கேட்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாதுல்ல. பாட்டு ரிலீஸ் ஆகி ஆன உடனே யூடியூப்ல வந்தோடனே என் வீட்டுக்காரர் புதுக்கோட்டையில் இருக்காரு, நான் சென்னையில் தான் இருக்கேன், என்ன வீட்டுக்கே போகலை, நாளைக்கு தான் கிளம்பணும். ஃபோன் பண்ணி, ஏய் பாட்டு வந்துருச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. பாட்டை கேட்க சொல்றதுக்காக. அவர் பேர் இருக்கான்னு பார்த்துருக்காரு. அப்போ பேர் மாற்றாம வச்சுருந்தாங்க. சரி குரலாச்சும் சுகந்தி குரல் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு அப்படியே தள்ளி விட்டு பாட்டை தள்ளி விட்டுட்டு பார்த்துருக்காரு. குரல் கேட்டுருச்சு, ஃபுல்லாலாம் கேட்கல, பாட்டு வந்துருச்சு பாட்டை கேளு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிட்டாரு. அப்புறம் உட்காந்து கேட்டுட்டு உட்காந்து அழுதுகிட்டு உட்காந்து அப்புறம் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து தங்கியிருக்கேன். அவங்க வந்து சர்ப்ரைஸ்லாம் பண்ணி கேக்கெல்லாம் வெட்டி, எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு தோழர் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேக்கெல்லாம் வெட்டி அது செம்மையாக இருந்துச்சு.
விடுதலை டூல உங்களோட பாட்டு வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்ம எல்லாருமே கேட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய படத்துல உங்களோட பாட்டு வந்து வந்திருக்கு, தங்கலான்.
நெல்லறுத்து நிமிர்ந்து நிற்கும் சின்ன மாமாவே, ஏன் சின்ன மாமாவே, நீ சொன்ன சொல்லா ஐசா சொன்ன சொல்லா நான் இருப்பேன் சின்ன மாமாவே, ஏன் சின்ன மாமாவே, ஏன் செல்ல மாமாவே, உன் வெத்தல கையை தொட்டா நான் மொத்தமா செவக்குறேன், நீ மொத்தமா செவந்ததும் நான் பத்திரமாயிடுறேன், நீ பத்திரமாக வேணா நான் பத்திரம் பண்ணித்தரேன், மெய்யாலுமா மாமா ஏன் அத்தையும் மாமனும் பெத்து எடுத்த முத்து மணிச்சரமே, ஹோய் தன்னே நானே தானே நானே, ஹோய் தன்னே நானே தானே நானே.
ஆனா இந்த பாட்டு பாடினதுக்கு அப்புறம் அது நீங்க தான் பாடினது அப்படின்னு பெருசா வெளியே தெரியல. அது எவ்வளவு ஆதங்கமா இருந்தது உங்களுக்கு? நம்ம தான் பாடி இருக்கோம், ஆனா வெளியே தெரியவே இல்லை பெருசா அப்படின்னு.
அது ஆடியோவில் வந்து நம்ம பாடினதை வச்சுருக்காங்க. அந்த ஓப்பனிங் கிழக்கு வெளுத்துருச்சு, நானும் மத்திச்சம்பாலா அண்ணனும் பாடினதை வச்சுருக்காங்க. படத்துல தான் விக்ரம் சாரும் அவங்க இன்னொரு சிங்கர் பாடினதும் வச்சு அதுக்கு பிறகு நம்ம வச்சுருக்காங்க. அதோடைய பேரும் நம்ம ஃபுல் சாங் பாடி பேரையும் பின்னாடி தூக்கி போட்டு அப்போ நம்ம அது பாடினவா பாடலையானு மக்கள் எல்லாருமே இப்போ யார் பாடியிருக்காங்கன்னு யூடியூப்ல போய் செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. அப்போ நம்ம பேர் லாஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம கோரஸ் பாடினோமா இல்லை அந்த கணக்கில் தான் இருக்குது.
அதுதான் பாட்டே பாடணுமா?
இன்னும் பாட்டு நல்லா ஹிட்டெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கு தகுந்த வாய்ப்புகள் நான் வரல. ஆனால் வாய்ப்பு கிடைச்சதுக்கே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த படத்தில் பாடுறதுக்கு.
சூப்பர் சிங்கர்ல பாடி ஜட்ஜஸ் எல்லாருமே நிறைய பாராட்டி இருக்காங்க உங்களைய. அதுல ஒரு சிக்னேச்சர் பாட்டுன்னு ஒண்ணு இருக்கு உங்களுக்குன்னு. சுகந்தி அக்கா பாட்டுனாலே இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் வந்துரும் அப்படின்னு, இந்த கருத்த மச்சான் பாட்டு.
ஆமாம், அது நல்லா இருக்கும்.
ஆஹ் ஆஹ் அது பயங்கர ஹிட் ஆச்சு.
ஆமாம்.
சுகந்தி அக்கா வந்து அந்த பாட்டு பாடலைன்னா எப்படி?
மச்சான் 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 கருத்த மச்சான், வச்சான் வச்சான் என்ன மனசில் வச்சான், அட மச்சான் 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 கருத்த மச்சான், வச்சான் வச்சான் என்ன மனசில் வச்சான், அட ராப்பகல ஒன்னு நினப்பு தானையா, இந்த சுகந்தி புள்ள பாட்ட நீயும் கேளையா, அட ராப்பகல ஒன்னு நினப்பு தானையா, இந்த கருத்த புள்ள பாட்ட நீயும் கேளையா.
இந்த சாங் நீங்க வந்து சூப்பர் சிங்கர்ல பாடும்போது ஆடியன்ஸ்ல உங்க வீட்டுக்கார் உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனா பெருசா ரியாக்ஷனே அவர் கொடுக்கவே இல்லை. நீங்க கூட சொல்லியிருப்பீங்க அதுலயே. அவர் உண்மையாலுமே அவ்வளவுதான் ரியாக்ஷன் கொடுப்பாரா?
அவர் நிறையா புத்தகங்கள்லாம் படிக்கிறவர், முற்போக்கு புத்தகங்கள்லாம். இந்த ஓவர் பில்டப்லாம் அவருக்கு பிடிக்காது. I love you சொன்னதே கிடையாது பத்து வருஷத்துல. நமக்கு என்னைக்காச்சும் தோணும்ல, அப்போ ஃபோன் பண்ணி நம்ம, ஏன்னா கலைஞர்கள்னாவே ஒரே மேடையிலலாம் போவோம் அப்படிலாம் கிடையாது. அவர் தபிலிஸ்ட்டு, நான் பாடகி. இப்போ வேறு வேறு இடத்துல இருக்கும்போது அவங்க ஞாபகம் வரும்போது நம்ம ஃபோன் பண்ணி முசா I love you அப்படிலாம் சொல்கிறோம்ல. நான் சொல்லவே மாட்டேன்னு அவர் பத்து வருஷத்துல ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது. அப்படி
ஆனா கேட்டிருக்கீங்களா ஒரு வாட்டியாவது சொல்லுங்களேன் அப்படின்னு?
கெஞ்சினாலும் சொல்ல மாட்டார்.
அப்புறம் எப்படிதான் வெளிப்படுத்துவாரு?
அது அதுக்கு வேற வேர்டு நாங்கள் வச்சுருக்கோம் ரெண்டு பேருக்கும் பர்சனலாக. அது யாருக்குமே புரியாது.
சரி, ஓகே.
அது பொதுவில் இருக்கும்போதும் நாங்கள் அதை சொல்லிக்குவோம். அதுக்கு அவர் ரிஃப்ளெக்ஷன் ஒரு இது பண்ணுவார், அவ்வளோதான். கோடு வேர்டு ஒன்று இருக்குது, அதுக்கு பதிலாக சொல்ல மாட்டோம், கண்டுபிடிச்சிருவீங்கல்ல.
கோடுவர் கோடுவர் எங்களுக்கு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டா, சரி வச்சுக்கோங்க. ஓகே. சப்போஸ் அவரு இல்ல உங்க லவ் அக்செப்ட் பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்காம இருந்தா எவ்வளவு பெரிய விஷயத்த மிஸ் பண்ணிருப்பீங்க?
இந்த லைஃப் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, இது எதுவுமே நடந்திருக்காது, அவ்வளோதான். சுகந்தி வந்து மியூசிக் காலேஜ் படிச்சுட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்கூலில் போய் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பா, நாட்டுப்புற கச்சேரிகளை பாடிட்டு இருந்திருப்பா. super singer ஆகிருக்க மாட்டா, சினிமா பாடகி ஆகிருக்க மாட்டா, இங்கே யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துருக்க மாட்டா, இன்னைக்கு neeya naana ஷோவில் கலந்துருக்க மாட்டா, உங்களோட பேட்டியில் உட்காந்துருக்க மாட்டா. இது எதுவுமே நடந்திருக்காது.
ஆக்சுவலி உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா நீங்க ஒரு ஸ்டாரா ஒரு லைம் லைட்ல நின்னதுக்கு அப்புறம் தான் சுகந்தி இவங்க அப்படின்னு தெரியுது. ஆனா சுகந்திக்கு பின்னாடி இருக்க ஒரு வாழ்க்கைன்னு இருக்கிறது ஒரு சின்ன விஷயத்துக்காக எவ்வளவு ஏக்கத்துல இருக்காங்க, சின்ன சின்ன ஆசைகளுக்காக இன்னும் எவ்வளவு ஓடிட்டு இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே புரிய வருது. நீங்க சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கு மேலேயும் பெரிய பெரிய விஷயம்லாம் உங்களுக்கு நடக்கணும், இன்னும் பல சாங்ஸ் பாடி பயங்கர ஹிட் ஆகணும்னு விஷ் பண்ணிக்கிறோம். All the very best. Thank you so much அக்கா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வனத்துக்கு ஒரு மொழி இருக்கு, புரிஞ்சுக்கிட்டா பொருள் இருக்கு, இதை தாண்டி வேற ஏதும் தெரியாது ஏலேலா, கதை சொல்ல நினைச்சாலும் முடியாது ஏலேலா, ஏலேலே ஏலேலா லேலேலே ஏலேலா ஏலேலே ஏலேலா லேலேலே.